Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவோட இறுதியில் கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு சரியான பதிலை அளித்து பரிசுகளை வெல்லுங்கள். முந்தைய கேள்விகளுக்கான வெற்றியாளர்களின் விவரங்களை அறிந்து கொள்ள கருவறை.in என்ற இணையதளத்தில் சென்று அறிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். பெரும்பாலும் ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, வேலை கிடைக்க வேண்டிய வயசில் அவனுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா அதை விட பெரிய கஷ்டமோ அவமானமோ ஒருத்தருக்கு இருக்கவே முடியாது. அது இப்போ இருபாலருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த குறிப்பிட்ட வயது 23 24 வயது ஆகுது, அவங்க வேலைக்கு போகலைன்னா இந்த சமூகம் வந்துட்டு அவங்கள ஒரு கேலி பொருளாகவே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இன்னும் வேலைக்கு போகலையா அப்படிங்கிற கேட்கறதுலையே அவங்கள புண்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. சில பேர் முயற்சி பண்ணுவாங்க, திறமை இருக்கும், ஆனால் வேலை அப்படிங்கிறது அவங்களுக்கு சரியாக அமையவே அமையாது. பாவம் அவங்க எதுவுமே பண்ண முடியாது. அது சில தடைகள் இருக்கலாம். அது நவகிரகங்களோட பாதிப்புனால அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறது கொஞ்சம் தள்ளி போகலாம் அல்லது தடை ஏற்படுத்தலாம் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. அது ஏதாவது அதுக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கிறது மூலமாக அந்த தடைகள்ல இருந்து நமக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. கட்டாயம் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம குறிப்பிடுறோம். இப்போ நம்ம சொல்கிற பரிகாரமானது ரொம்பவே சிறப்பானது. வேலை தேடுபவர்களுக்கு முதல் முறையாக நீங்கள் வேலை தேடி போனாலும் சரி, அல்லது நீங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, சரியாக அமையல, கிரக நிலையெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ நம்ம சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். அம்மாட்ட சொன்னீங்கன்னா ரொம்ப தெளிவாக உங்களுக்கு தெரியும். என்னன்னா, ஒரு எலும்புச்சம்பழத்தை எடுத்துக்கணும். வீட்டில் கிராம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது கிராம்பு. அதில் 4 கிராம்பு எடுத்துக்கிட்டால் போதும். அந்த கிராம்பு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா, எலுமிச்சம்பழத்தில் 4 திசைகளில் 4 இடங்கள்ல அது வந்துட்டு குத்தி வச்சிடணும். குத்திடணும், உள்ளே இறங்கிக்கும். அப்படித்தான் கிராம்பு இருக்கும், நல்லா ஷார்ப்பாக தான் இருக்கும். அதை உள்ளே குத்தி வச்சுக்கிட்டு உங்கள் தலையை அதை வந்துட்டு 3 சுற்று சுற்றணும். அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு 3 சுற்று சுற்றிட்டு ஆஞ்சநேயரை மனசார வேண்டிக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம் அந்த கிராம்பு வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் தன்னகத்தை ஈர்த்து கொண்டு உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. பத்தாவதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயரையும் வேண்டிக்கிறீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஆற்றலை கொடுப்பார். அதுக்கப்புறமா தலையை சுற்றினதுக்கப்புறம் அதை கொண்டு போய் நீங்கள் ஏதாச்சும் யார் கால்லையும் படாத பண்ணணும். நடு ரோட்டில் இதெல்லாம் போடாமல் ஓரமாக கொண்டு போய் எரிஞ்சிட்டு வந்துடலாம், எந்த தப்பும் கிடையாது. அப்படி பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கான வேலை வாய்ப்பானது தடை இல்லாமல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போகிறதுக்கு முன்னாடி, இது சுற்றி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டோட கிழக்கு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் ஃபோட்டோவை வச்சுட்டு அந்த ஆஞ்சநேயர் ஃபோட்டோவுக்கு பூஜை பண்ணிவிட்டு வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அந்த வெல்லத்தை வந்துட்டு அங்கே நெய்வேத்தியமாக படைங்க. சாமிக்கு வந்துட்டு படைச்சிட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த வெல்லத்தை கொண்டு போய் பசுமாட்டுக்கு கொடுங்க.
ரொம்ப முக்கியம். கோமாதாக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது கோடி புண்ணியத்தை உண்டாக்கும் அப்படிம்பாங்க. உங்கள் வேலைகளில் இருக்கக்கூடிய இடைஞ்சல், உங்களுக்கு எதனால வேலை இல்லாமல் போதோ, வேலை கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுதோ, இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்கும் இது தீர்வை கொடுக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அப்போ ஆஞ்சநேயர் ஃபோட்டோவை கிழக்கு பக்கமாக வச்சு அதுக்கு வெல்லத்தை படைத்து அந்த வெல்லத்தை சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா கொண்டு போய் கோமாதாக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் நல்லபடியாகவே தெரியும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால் இதை முயற்சி பண்ணி பாருங்க, கட்டாயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் வேலை தொலைவ ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும்போது சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படுது அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, திங்கள் கிழமைகளில் நீங்கள் வீட்டுக்கு வெளியே வந்துட்டு பறவைகள் நிறைய இருக்கும் இல்லைங்களா, அந்த பறவைகளுக்கு வந்துட்டு ஏதாவது தானியங்களை வந்துட்டு உணவாக போட்டுவாங்க. அதை எடுத்து சாப்பிடும். அதை சாப்பிட சாப்பிட உங்களோட தாக்கம் குறையும், உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்னடா சார் பறவைக்கு வந்துட்டு தீனி போட சொல்கிறாரு, வேலை கிடைச்சிருங்கிறாரு அப்படின்ட்டுலாம் நினைக்காதீங்க. கட்டாயமாக நடக்கும், நம்பி செய்யுங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கேதுவோட தாக்கமானது அதிகமாக இருக்கும். வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கு ஜாதக கட்டத்தில் கேதுவோட நிலை வந்துட்டு சரியில்லாமல் இருந்ததுன்னா சில பேர்த்துக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு அதே போல் பறவைகளுக்கு நீங்கள் தானியங்களை கொடுக்கணும். ஆனால் ரொம்ப முக்கியம், 7 வகையான தானியங்களை கலந்து நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பறவைகளுக்கு உணவாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இது இத்தனை நாளைக்கு கொடுங்க அப்படின்ட்டுலாம் அதில் எதுவுமே குறிப்பிடப்படலை. அதனால் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரலாம். ஏன்னா 4 வருஷம் 5 வருஷம் நான் முயற்சி பண்ண வேலை கிடைக்கல அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அப்படிங்கும்போது கட்டாயம் ஒரு 10 நாள் 15 நாளும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும்போது உங்களுக்கு அதிலிருந்து மாற்றம் கட்டாயம் தெரியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது அதே ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திரனோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்குது, அவர்னால தான் எனக்கு வந்துட்டு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கருப்பு உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு வெள்ளை துணியில் கட்டி காளி மாதாக்கு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணலாம். காளி கோவிலுக்கு போயிட்டு அதை நீங்கள் அங்கே வந்து சமர்ப்பணம் பண்ணுனீங்க தொடர்ந்து அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த தாக்கமானது குறைந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இல்லை கிரக நிலையில் வந்து செவ்வாயோட ஆதிக்கத்தினால உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்குது அப்படிங்கும்போது அதே ஆஞ்சநேயருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செந்தூரத்தை கொண்டு போய் காணிக்கையாக செலுத்தணும். அப்படி செலுத்துனீங்க அப்படின்னா கட்டாயமாக வந்துட்டு உங்களுக்கு அந்த கிரக தாக்குதலில் இருந்துட்டு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வேலையானது எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றி வர்றீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் உங்களுக்கு நல்ல வேலையானது கூடி வரும், நல்ல வேலை உடனே அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடப்படுது.
இந்த தொகுப்பிற்கான கேள்வி: சுந்தரமூர்த்தி நாயனாரின் இயற்பெயர் என்ன? மீண்டும் ஒருமுறை கூறுகின்றோம், சுந்தரமூர்த்தி நாயனாரின் இயற்பெயர் என்ன? இதற்கான விடையை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும்.
நம்ம Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.